srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி இரவு ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம் மதியம் மூன்று மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதாவது ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஹர்ஷனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது காலை பொழுதிலே இருப்பதால் பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். ஆக இந்த நாளும் நாம் கண்ணனை வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாளாக அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் ஒரு மணி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சிலரால் சிறு துன்பத்தையும் தாங்க முடியவில்லை, அப்படியே உடைந்து அழுது விடுகிறார்கள். ஒரு சிலர் பார்த்தோம்னா நெருங்கிய உறவினுடைய ஒரு மரணத்திலும், அல்லது ஒரு நெருங்கிய உறவுக்காரர் பார்த்தோம்னா ரொம்ப ஆக்சிடென்ட் ஆகி படுத்துக்கிட்டு இருப்பாரு, பையனுக்கோ இல்ல மனைவிக்கோ ஒரு விபத்துங்கிறது நடந்திருக்கும், அந்த நேரத்தில் கூட அவர்கள் கலங்குவதில்லை. இப்படி மனிதர்களினுடைய இந்த குணத்தை ஜாதகம் என்பதுதான் தீர்மானிக்கிறதா, கிரகங்கள் தான் இதை தீர்மானம் பண்றதா அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகமாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த குணத்தினை ஜாதக பலம்தான் தீர்மானிக்கும். மன உறுதி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் என்பது அவருடைய ஜாதக பலம்தான். இது எதை தீர்மானிக்கும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஜென்ம லக்னம்னு சொல்றா இல்லையா, அந்த லக்னம் என்பதும் அந்த லக்ன பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களும், இது போக லக்னாதிபதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த லக்னத்திற்குரிய அதிபதி கோள் அப்படின்னு சொல்றா, அந்த கிரகம்தான் தீர்மானிக்கும். இந்த லக்னம்ங்கிறது தான் ஆன்மகாரகன்னு சொல்றா. அதே நேரத்திலே ஒரு சந்திரன் அப்படின்னு இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா அது வந்து அவர்களுடைய ஜென்ம ராசியாக அவர்களுடைய மனதை தீர்மானிக்கிறது. இந்த மனம் என்று வரும் பொழுது உள் மனசு வெளி மனசுன்னு பிரிக்கிறா தெரியுமா? இந்த வெளி மனசு அப்படிங்கிறது தான் டக்குன்னு அவசரப்படும். இந்த ராசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஜென்ம ராசி என்பது ஒரு கடக ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தால் அது சந்திரனுடைய ராசி, அதற்கு அத்தனை வலிமை என்பது இருக்காது. அவர்கள் டக்கு டக்குன்னு அவசரப்படுவார். இந்த சென்டிமெண்டல் ஃபீலிங் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதே ஒரு சிம்ம ராசி அப்படின்னு வரும் பொழுது அவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பார். அதே மாதிரி அந்த லக்ன பாவம் என்பதும் தீர்மானிக்கும்னு சொல்றார். ஒரு கும்ப லக்னம்னு எடுத்துட்டோம்னா அவர்கள் மிகவும் அழுத்தக்காரர்களாக இருப்பார்கள். எந்த சூழலிலுமே கலங்க மாட்டார்கள். கலங்காமல் மிகவும் அந்த திட சித்தத்தோடு அந்த திடமான மன உறுதியோடு இருப்பார்கள். அதே மாதிரி அந்த மிதுனம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அந்த மிதுன ராசி ஆகட்டும் அல்லது மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களை பார்த்தா கூட என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்திலே பிரச்சனைக்குரிய நேரத்திலே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றுதான் யோசிப்பார்கள். அதனை விடுத்து அந்த இடத்திலே ஸ்தம்பித்து போய் கலங்கி கொண்டு இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த கிரகங்களினுடைய தன்மை. ஏன்னு சொன்னா அந்த கிரகங்கள் அந்த இடத்திலே, அதாவது அந்த லக்னாதிபதினு சொல்றோம் அல்லது அந்த ராசியாதிபதினு சொல்றோம் இல்லையா, அவர்கள் லக்னத்திலேயே வலிமை பெற்றிருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு கும்ப லக்னத்துக்காரர் லக்னத்திலேயே புதன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த கும்ப லக்னத்துக்காரர் ஏற்கனவே அவர் கலங்காமல் ஒரு திட சுத்தத்தை உடையவராக இருப்பார். அதுவும் அந்த லக்னாதிபதி சனி மிகவும் பலத்தோடு ஒரு உச்ச பலத்தோடோ அல்லது ஒரு ஆட்சி பலத்தோடோ அமர்ந்திருக்கிறார்னு சொன்னா, அதுவும் கும்ப லக்னத்திலேயே அமர்ந்திருந்தால் மிகவும் ஸ்ட்ராங்கான மனிதராகவே இருப்பார். கூட ஒரு புதன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் சேர்ந்துட்டா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், உதாரணத்தை நீங்கள் சொன்னது போல் ஒரு விபத்து அப்படிங்கிறது நடந்துருச்சுன்னு சொன்னா அடுத்து என்ன பண்ணணும், விபத்திலே வந்து தன்னுடைய மனைவியோ அல்லது தன்னுடைய குழந்தையோ ரொம்ப சீரியஸா இருக்கா அப்படின்னு சொன்னா கூட உடனே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவர்களுடைய மைண்டானது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லோருக்குமே மனதிலே அந்த கருணை என்பது இருக்கத்தான் செய்யும். ஒரு பயம்ங்கிறது இருக்கும், ஒரு சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஃபீல்னால அவங்க பயந்து மனம் வருத்தப்படுறதுங்கிறது வேற. ஆனா பிரச்சனைக்குரிய நேரத்திலே மனம் வருந்தாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொன்னா அதற்கு அவர்களுடைய ஜாதக பலம் அப்படிங்கிறது தான் அதனை தீர்மானிக்கிறது. இதே நேயரே அந்த உதாரணத்தையும் கொடுத்திருக்கார். ஒரு சிலரால் ஒரு சிறு துன்பத்தையும் தாங்க முடியல. அதான் இந்த குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா கூட இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க டீச்சர் திட்டான்னு வந்து உட்காந்து அழுதுன்னு இருக்கிறது. அதன் காரணமாக எப்போ பார்த்தாலும் ஒரு மன அழுத்தத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பது. அப்பா என்ன திட்டாரு, அம்மா என்ன ரொம்ப மோசமான வார்த்தைகளால் கண்டித்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர்கள் ஒரு தவறான ஒரு முடிவினையும் எடுப்பார்கள். இது போக ஒரு மன அழுத்தத்திற்குள்ளாக போயிட்டு எப்ப பார்த்தாலும் அந்த அழுதுண்டே உட்கார்ந்துட்டு இருக்கா இல்லையா, அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அதுவும் அவர்களுடைய லக்ன பாவம் தான். அந்த லக்ன பாவத்திலேயே சந்திரன் என்பவர் அமர்ந்து, அதுவும் அந்த சந்திரன் நீச்ச பலம் பெற்று விட்டால், உதாரணத்திற்கு சந்திரன் நீச்சம்னா எங்கன்னா விருச்சிகத்துலதான் நீச்சமா இருப்பார். விருச்சிக லக்னக்காரா விருச்சிக ராசியாகவும் அமைந்து அந்த லக்னாதிபதி செவ்வாய் வலுப்பெறாமல் போய் செவ்வாய் வந்து ஒரு ஒன்பதுல போய் நீச்சமாயிட்டார் அல்லது ஒரு பனிரெண்டுல போய் உக்காந்துட்டார் சொன்னா இவர்கள் சதா சர்வகாலமும் மனம் உடைந்து போய்விடுவார்கள். ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்திலே இவர்களுக்கு முடிவெடுக்க தெரியாமல் தடுமாறுவார்கள். அந்த நேரத்திலே உடனே அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் என்பது துளிர்த்து விடும். கண்ணீர் வந்துருச்சுனால என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தது எல்லாமே கண்ணை மறைச்சிடுறதுன்னு சொல்றா இல்லையா, எது ஒண்ணுமே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கு தெரியாம அப்படியே அந்த கண்களிலே வரக்கூடிய அந்த கண்ணீர் எப்படி அவர்களுடைய கண்களை மறைக்கிறதோ அது அவர்களுடைய மூளையையும் பணியாற்ற விடாமல் தடுத்து விடுகிறது. ஆக மன உறுதி என்பது அவர்களுடைய ஜாதகம்தான் தீர்மானிக்கிறது. மன உறுதியை தரக்கூடிய கிரகங்கள் எது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அசுப கிரகங்கள்னு சொல்றா இல்லையா, இந்த ராகுவாகட்டும் அல்லது செவ்வாய் ஆகட்டும் அல்லது சனி ஆகட்டும், இது போன்ற கிரகங்கள். இன்னும் சொல்லப்போனா ஒரு படி மேல சூரியனையும் சேர்த்து கொள்ளலாம். இவர்கள்தான் இந்த மன உறுதியை தரக்கூடியவர்கள். அதனாலதான் எப்படி சொல்றா, சூரிய நமஸ்காரம் பண்ணு, உன்னுடைய ஹெல்த்தும் சரி உன்னுடைய அந்த சைக்கலாஜிக்கல் ஹெல்த்தும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்றா. தினசரி காலையிலேயே சூரிய நமஸ்காரத்தினை செய்ய வேண்டும். அதுவும் செவ்வாய்க்கிழமைன்னு வரும்பொழுது ராகு கால வேளையிலே துர்க்கையை வழிபாடு செய்யுங்கிறார். செவ்வாய்க்கிழமையில ராகு கால வேலை, செவ்வாய் ராகுங்கிற காம்பினேஷனை கொண்டு வர்றா இல்லையா, அந்த நேரத்துல துர்க்கையை போய் வழிபடும் பொழுது உன்னுடைய துன்பங்கள் அத்தனையும் நீங்கும். எப்படி? உன்னுடைய மன உறுதி என்பது கூடுவதால் அப்படின்னு சொல்றார். ஆக இந்த கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் கூட அவர்கள்தான் மன வலிமையை தரக்கூடியவர்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.